ஜனவரி மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 138:1. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த புதிய நாளுக்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி என்றும் உமக்காக நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய கண்ணின் இமை போல் எங்களை காத்து வழி நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மையோடு உம்மை ஆராதிப்பதற்கும் மகிமைப்படுத்துவதற்கும் நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் தயாரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளும் தகப்பனே உமக்காக நன்றி செலுத்துவதற்காக இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் கூடி அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசு ராஜாவே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, அன்பு ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். எங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் மறந்து தகப்பனே, என் தேவன் எனக்காக இருக்கின்றார், என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு எங்களை வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடங்குவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழிநடத்தியருளும். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீ நிறைவு செய்வீர் என்ற நம்பிக்கையோடும் உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரை, வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்த அந்த இல்லம் நல்லபடியாக கட்டி எழுப்புவதற்கு உம்முடைய துணை அவர்களுக்கு தேவை அப்பா. குழந்தை செல்வம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மடிப்பிச்சை கேட்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களுக்கும் நீரே ஆண்டவரே இந்த கற்பத்தின் வாயை திறந்து தகப்பனே அந்த குடும்பத்திற்கு இயேசுவே ஒரு நல்ல குழந்தை பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, ஆண்டவரே, வீதி ஓரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனாதைகள், திக்கற்றவர்கள், வறியோர் என்று பலர் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே நல்ல ஒரு பாதுகாப்பாக இருந்து உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பராமரித்தருளும் அப்பா. அவர்களுடைய உண்மையான அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரை, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு துணையை கொடுத்து தகப்பனே, என்றும் ஆண்டவரை திருச்சபைக்கு ஆண்டவரே உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். சிறு பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை சுற்றி ஆண்டவரே உம்முடைய வானதூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நீங்க சந்திங்க இயேசுவே. உமக்கு தெரியும் தகப்பனே ஒவ்வொருடைய தேவை என்ன என்பது. இப்படியாக இயேசுவே, உம்மை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக அவரை உம்மிடத்தில் வருகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும் அப்பா. அவரே பல நேரங்கள் இயேசுவே அவரை கஷ்டங்கள் வரும்போது கடவுள் இல்லை, ஏன் இதற்கு சோதனை என்று அவரை பல விதங்களில் கேள்வி கேட்டுக்கொண்டு அவரை உம்மையே நோக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆண்டவரே அந்த பாவிகளுக்கு ஆண்டவரே மனம் இறங்கி இயேசுவே உம்முடைய மன்னிப்பை அவர்கள் பெற்று தகப்பனே உம்மிடத்தில் திரும்பும்படியாக நீர் அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. அமேன், அமேன், அமேன்.